ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் எட்டாவது சம்பள கமிஷன் படி அகவிலைப்படி, ஓய்வூதியம் படிகள் ஆகியவை இரண்டு மடங்காக உயரும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளில் அடுத்த பெரிய திருத்தத்தை வழங்கும் எட்டாவது சம்பள குழு பற்றிய அறிவிப்பை ஆழ்ந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். இந்த ஆண்டு தொடக்கத்தில் மைய அரசு குழுவை உருவாக்க ஒப்புதல் அளித்திருந்தாலும் அதன் செயல்பாடு இன்னும் தொடங்கவில்லை. இதனால் ஊழியர்கள் எப்போது வெளிவரும் எட்டாவது சம்பள கமிஷன் என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். வரலாற்று ரீதியாக ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒரு புதிய ஊதியக்குழு அமைக்கப்படுகிறது. ஏழாவது ஊதியக்குழு ரெண்டாயிரத்தி பதினாலில் நிறுவப்பட்டு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்பட்டது. இதன் விளைவாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு சுமார் இருபத்தி மூணு சதவீத சம்பள உயர்வு கிடைத்தது. அதேபோல எட்டாவது ஊதியக்குழு அதிகாரப்பூர்வமான வெளியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் நிகழலாம் என சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆனால் கோட்டாக் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் முற்பகுதியில் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சம்பள குழுவின் முக்கிய அம்சங்களில் ஒன்று ஃபிட்மென்ட் காரணியாகும். இதன் மூலம் சம்பள உயர்வு அளவை தீர்மானிக்கப்படுகிறது. கோட்டாக் நிறுவன பங்கு அறிக்கையின்படி வரவிருக்கும் எட்டாவது பேமெண்ட் கமிஷன் படி ஃபிட்மென்ட் காரணியானது ஒன்று புள்ளி எட்டு சதவீதமாவது குறைந்தது அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் பொருள் குறைந்தபட்ச சம்பளம் மாதம் பதினெட்டாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வரை உயரக்கூடும். இதனால் மத்திய அரசு ஊழியர்களின் வருமானம் கணிசமான முன்னேற்றம் ஏற்படும். சராசரியாக சம்பளம் உண்மையான அடிப்படையில் சுமார் பதினோரு சதவீதம் உயர்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது சம்பள குழு லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கிய நிதி ஊக்கத்தை உறுதி செய்யும். ஆனால் இதில் செயல்படுத்துதல் வேகமாக இருக்க வேண்டும். எனவே எட்டாவது ஊதிய குழு நடைமுறைக்கு வரும்போது சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் படிகள் இரு மடங்காகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.